சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிவப்பு கம்பளம் விரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து அவர் விரிக்கிறது வந்து சிவப்பு கம்பளமா இல்லை அது வஞ்சக வலை அப்படின்றாரு சிபிஎம் சண்முகம். திருமாவளவன் சொல்றாரு, அவங்க கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்கு, அவர் எங்க கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி தான் அதெல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்றார். அதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் சிதம்பரத்தில் வந்து திருமா வந்து ஸ்டாலின் முன்னாடி பேசும்போது சொல்றாரு, வரப்போகிற 26 தேர்தலில் திராவிட மாடல் அரசை வந்து நாங்கள் மீண்டும் பதவியில் அமர்த்துவோன்றார். அதே மாதிரி திமுக கூட்டணிக்கு விடுற 100 ஓட்டில் 25 ஓட்டு விசிகேவோட ஓட்டாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ அப்படி சொல்லும்போது திமுக விசிக ஒரு முக்கிய பங்கு இந்த கூட்டணியில் வகிக்குன்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். அது முக்கியமான ஒரு ஆதரவாளராக அந்த கூட்டணியில் முக்கிய பங்குதாரராக இருக்கின்ற ஒரு விஷயத்தை வலியுறுத்துறார். அதனால் அந்த கூட்டணியில் மறுபடியும் சொல்லியிருக்கார், இந்த கூட்டணி தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும், இது குழப்பத்தை உண்டாக்குறதுக்காக எடப்பாடி பண்ணுறாருன்றார். முத்தரசனும் சொல்லியிருக்கார், நீங்கள் ரத்தன கம்பளம், நீங்கள் விற்கிறது ரத்தன கம்பளம் கிடையாது, ரத்த கம்பளம். பாஜக வந்து ரத்தம் தோய்ந்த கம்பளத்தை தான் பாஜக வச்சிருக்கு, அதோடு நீங்கள் கூட்டணி சேர்ந்துருக்கீங்க, அதனால் நீங்கள் விரிக்கிறது ரத்தம் தோய்ந்த கம்பளம் தவிர ரத்தன கம்பளம் கிடையாதுன்னு சொல்கிறார். இப்போ எடப்பாடிக்கு வந்து இப்போ ஒரு பெரிய சங்கடத்தில் இருக்கார். ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் அவர் நாங்கள் தனித்தே ஆட்சி பிடிப்போம், நாங்கள் வந்து தனித்தே ஆட்சி பிடிப்போம், நாங்கள் வந்து நான் இருக்கிறதா முடிவு கூட்டணியில், நான் தான் கூட்டணிக்கு தலைமை தாங்குறேன், நான் தான் முதல்வர். அவரே பத்திரிகை நிருபர் டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அதிமுக நான் தானே பொதுச் செயலாளர், அப்போ யார் முதல்வர் அப்படின்னு அவரே பத்திரிகையாளர்கிட்ட கேட்குறாரு, சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க அப்படின்றார். அதாவது அமித்ஷா வந்து இதுவரையும் 4 தடவை பேசியிருக்கார். 4 தடவையும் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, என்டிஏ ஆட்சி, கூட்டணி ஆட்சி, அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை, அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அதிமுகலேருந்து முதல்வர் வருவார், ஆட்சியில் பங்கு பெறுவீர்களா என்ற கேள்விக்கு அமித்ஷா ஆம் அப்படின்னு ஆம்னு பதில் சொல்லியிருக்கார். பங்கு பெறுவோம் அப்படின்னு சொல்றார். அதுக்கு என்ன அர்த்தம்? நடக்க போகிறது கூட்டணி ஆட்சி, அதில் பாஜக ஆட்சி, பாஜகவுடைய பங்கு இருக்கும், அதிகாரத்தில் பங்கு இருக்கும். அமித்ஷா தெளிவாக இருக்கார். இவர் அதை மறைக்கிறார். இவர் ஏதோ அமித்ஷா அதை சொல்லலை அப்படிலாம் சொல்லலைன்னு உண்மை அமித்ஷா சொல்லாததெல்லாம் இவர் சொல்றார். உண்மைக்கு மாறான விஷயத்தை இவர் சொல்றார். அமித்ஷா வந்து கூட்டணி கமா போட்டு அரசு ஆட்சி அமைக்கும்னு சொன்னாராம். அவரெல்லாம் ரொம்ப தெளிவாக கோயலேஷன் ரூல்னு சொல்லியிருக்கார், தெளிவாக என்டிஏ ஆட்சின்னு சொல்லியிருக்கார், எல்லாம் தெளிவாக சொல்லிட்டார். ஆட்சியில் பங்குன்னு சொல்லியிருக்கார். இதை வந்து இவர் மறைக்கிறார். இவர் இன்னைக்கு பயணம் போகும்போது மக்கள்கிட்ட விளக்கணும் சார். அந்த அந்த அடிப்படையான ஒரு விஷயம் இருக்குது. என்ன மாதிரி கவர்மெண்ட் நீங்கள் அமைக்க போறீங்க, என்ன மாதிரி கவர்மெண்ட் அமைக்க போறீங்க? உங்கள் கவர்மெண்ட் கூட்டணி கவர்மெண்ட்டா? உங்கள் கூட இருக்கிற கூட்டணி கட்சியான பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்கிற கட்சி, பவர்ஃபுல்லாக இருக்கிற கட்சி, கூட்டணியில் பங்கு உண்டுன்னு சொல்கிறாங்க, ஆட்சியை பங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் வந்து தனித்த ஆட்சி அமைக்கணும்னு அதிமுக சொல்கிறீங்க? நாங்கள் போட போகிறது கூட்டணிக்கா உங்களுக்கா?
சொல்லுங்க பதில். நீங்க சொல்றதை எப்படி நாங்க நம்புறது? உங்களோட பெரிய கட்சி, தேசிய அளவில் பெரிய கட்சி, அவங்க சொல்றாங்க நாங்கள் ஆட்சியில் பங்கு இருக்குன்றாங்க. அப்போ நீங்கள் மக்களை ஏமாத்தாதீங்க, மக்கள்கிட்ட உண்மையை சொல்லி ஓட்டு கேளுங்க. நீங்கள் கூட்டணி ஆமாங்க நாங்கள் வின் பண்ணினா வந்து பாஜகவோட சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்லி ஓட்டு கேளுங்க. ஏன் கேட்க மாட்டேன்? நீங்கள் என்ன தயக்கம், உங்களுக்கு என்ன பயம்? ஏன்னா பாஜக அவ்வளோ கெட்ட பேர் இங்கே இருக்குது, நீங்கள் அதோட கூட்டு சேர்ந்துருக்கீங்க. உங்களுக்கு பலவிதமான அழுத்தம் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டு சேர்ந்துருக்கீங்க. உங்களால் அதை விட முடியாது, உங்களை அவங்க கட்டி போட்டு வச்சுருக்காங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதனால் வந்து உங்களால் அது அவங்கள எதிர்த்தும் ஒன்றும் பேச முடியல. அதனால் வந்து வேறு வழி இல்லாத வந்து இப்போ இவ்வளோ தூரம் வந்து உங்களை வந்து போட்டு ஹராஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. உங்களால் வந்து மக்கள்கிட்ட வந்து உண்மையை சொல்ல முடியல, கேள்விக்கு சரியான பதிலை சொல்ல முடியல. கேட்டால் அமித்ஷா சொல்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இது எந்த விதத்தில் நியாயம் இது? அமித்ஷா என்றைக்குமே எடப்பாடி தான் முதல்வர்னு அவர் என்றைக்கும் சொல்லவே இல்லையே, வரையும் சொல்லவே இல்லையே. அதிமுகவிலிருந்து முதல்வர் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர இவர் சொன்னார் அவர். நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது அரசியலில். நம்ம பாயிண்ட் என்னென்னா, பாஜக தெளிவாக சொல்லிட்டாங்க. அதை தான் நேற்று அண்ணாமலை மறுபடியும் சொல்கிறார். அமித்ஷா இதான் சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லியிருக்காரு, பாஜக பங்கு பெறும் ஆட்சின்னு தான் சொல்லியிருக்காரு. அதை விட்டு நாங்கள் எப்படிங்க மாற்றி சொல்ல முடியும்? அவரு நயினார் நாகேந்திரன் கேள்வி கேட்கிறார். அவர் இவ்வளோ பேசுகிறார், நீ ஏன் பேசாமல் இருக்குன்னு நயினார் நாகேந்திரன் கேள்வி கேட்கிறார். தனித்த ஆட்சி அமைப்போன்னு இவர் சொல்லிட்டு இருக்கும்போது, ஏங்க அமித்ஷா தான் கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு, ஏன் நயினார் நாகேந்திரன் அவர்களை ஏன் வாய மூடின்னு இருக்கீங்க? அண்ணாமலை கேள்வி கேட்கிறார். அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு வச்சுக்கோங்க. அவரால் தான் இவர் பதவி விட்டு போனார், அவருக்காக தான் பாஜக இவர் பதவி விட்டு எடுத்தாங்க. இவருக்கு நேஷனல் லெவலில் பதவி கொடுக்க போகிறாங்க. அது டிலே ஆகிட்டே இருக்குது. அது டிலே ஆகுதுன்னு இவர் வந்து கொஞ்சம் இவர் நம்மளால் முடிஞ்ச ஒரு குழப்பத்தை நம்ம பண்ணி பார்க்கலான்னு இவர் நடுவில் அண்ணாமலை பேசுகிறாரு. அண்ணாமலை பேசுறது இன்றைக்கி பெரிய அளவுக்கு மீடியா ரீச் போயிருக்கு ஆக்சுவலாக. அது அதிமுக அப்போ அதை படிக்கிற மக்கள் என்ன நினைப்பாங்க? இப்போது எடப்பாடி பிரச்சாரத்தை பார்த்து மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? உங்கள் கூட்டணி நீங்கள் யாருக்காக ஓட்டு கேட்குறீங்க? உங்கள் கவர்மெண்ட் கூட்டணி கவர்மெண்ட்டா இல்லை அதிமுக தனித்த ஆட்சி அமைக்க போதா? பதில் சொல்லுங்கள், தெளிவான பதில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் அதான் இறுதி பதிலா? அவங்க பாஜக அப்போ அமித்ஷா சொல்கிறது இறுதி பதில் கிடையாதா? யார் தான் முடிவு பண்ணுறது அப்படின்னு இப்போது ஓடின்னு இருக்கு. அவரு எடப்பாடி பாவம் ரொம்ப அந்த மனசில் இருக்கிற வேதனையெல்லாம் மறைச்சிட்டு அவர் பேசிகிட்டு இருக்கார்.
ம், ம்.
அவரால் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
பாஜக எதிர்த்து எந்த இதுவும் பண்ண முடியல. அமித்ஷாட்ட போயிட்டு அண்ணாமலை சொல்கிற மாதிரி, ஐயா நீங்கள் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றி பேசணும், நீங்கள் முதல்வர் எடப்பாடி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க அப்படின்ற மாதிரி போய் கெஞ்சுறாங்க. இப்போ எல்லாரும் போயிட்டு வேலுமணி, தங்கமணிலாம், நிர்மலா சீதாராமன்லாம் ஏதாவது கொஞ்சம் வேறு மாதிரி பேசுங்க, நீங்கள் வேறு மாதிரி பேட்டி கொடுங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க.
ம், ம். ம், ம். இல்ல, கூட்டணிக்கு ஒரிஜினல் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இல்ல அமித்ஷாவா?
அமித்ஷா தான் அவர். ஏங்க கூட்டணி அறிவிக்கும் போது அமித்ஷா இருக்காருங்க, எடப்பாடி பக்கத்தில் இருக்காருங்க. தமிழ்நாட்டில் வந்து இவர் தான் கூட்டணிக்கு தலைவர்னா ஒரு வார்த்தை பேசாமல் ஏன் சார் பக்கத்தில் உட்காந்துருக்காரு? அவர் தானே எல்லாம் பேசுறாரு. இவர் எங்கேயாவது ஒரு வார்த்தை பேசுறாரா? பேசினாரா? பேசவே இல்லையே. அவர் கோயலிஷன் ரூல் சொல்லும்போது நீ வேடிக்கை தானே பார்த்தீங்க நீங்கள். இப்போ தெளிவாக பின்னாடி விலகிட்டார் அவர். ஆட்சியில் பங்கு வைக்குமா பாஜகனா ஆம் அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு? அது கூட்டணி ஆட்சி தானே அது.
ம்.
அப்போ நீங்கள் அமித்ஷா ஏங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் பெரிய கட்சியாக இருக்கலாங்க, நேஷனல் லெவலில் பாஜக பெரிய கட்சி. இன்னைக்கு ஹோம் மினிஸ்டர், ஒட்டுமொத்த அதிகாரமும் அவர் கையில் வச்சிருக்காரு. அவர் நினச்சா இந்தியாவில் எந்த கார்னரில் வேணால் உங்களை என்ன வேணால் பண்ண முடியும். அவர் நினச்சா எத்தனை சிபிஐ இடி ரைடை கூட உங்கள் வீட்டில் விட முடியும்.
ம்.
அவர் சொல்லிட்ட பிறகு நீங்கள் அவர் எதிர்த்து பேசுறதுக்கு நீங்கள் பயப்படுறதுல ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. இப்போ நீங்கள் கெஞ்சிட்டு இருக்கீங்க அமித்ஷாட்ட, சார் எப்படியாவது கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள், இது தமிழ்நாட்டில் பெரிய விஷயம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. அதான் அவர் என்ன சொல்லுவார், அடுத்த பேட்டியில் அவர் என்ன சொல்லுவார் நமக்கு தெரியாது.
ம்.
இதுவரையும் இதான் நிலைமை. அதான் எடப்பாடி என்ன சொல்ல நினைக்கிறாரு, என்னடா இப்படி கடுப்பிடிக்கிறாங்க நம்மளை அப்படின்னு கண்ணீர் விட்டு விஜய்க்கான கதவை ஓப்பன் பண்ணி வைக்கிறார்.
இல்ல, எல்லாருக்குமே புரியுது இது கூட்டணி ஆட்சி தான் அமித்ஷா குறிப்பிடுறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மட்டும் புரியலையா?
ஆமாம், அவரு தெரியல, அவருடைய அந்த அறியாமை தான் நமக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது.
ம். இல்ல, தெரிஞ்சுக்கிட்டே தெரியாதுமா.
உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கு அமித்ஷா என்ன சொல்றாருன்னு. ஆனால் எடப்பாடிக்கு மட்டுமே தெரியும். எடப்பாடிக்கு மட்டும் இல்லை, அதிமுக சார்பாக பேசுகிற யாருக்குமே அது தெரியவே மாட்டேங்குது. அதான் இந்த ஆச்சரியமா இருக்கு.
ம், ம், ம்.
உலகத்துக்கே தெரியுது அமித்ஷா என்ன பேசுகிறாருன்னு. அப்போது அவங்க அதிமுக பொறுத்த மட்டும் அவங்க ஏதோ தனி தீவில் இருக்காங்க போல் இருக்கு. அவங்க அங்கே சரியாக வந்து விஷயங்கள்லாம் எட்டாதுன்னு நினைக்கிறேன். அவங்க காது அந்த இடத்துல வந்து கேட்காத போயிடுன்னு நினைக்கிறேன். இல்லை கண்ணு வந்து படிக்காத போயிடுன்னு நினைக்கிறேன் பேட்டியெல்லாம். அது மாதிரி இருக்காங்க. சரி, உண்மையை உண்மையை ஒத்துக்கோங்க. ஆமாம், அமித்ஷா அப்படி பேசிட்டாருங்க, அது தவறு. கூட்டணிக்கு நாங்கள் தாங்க தலைமைங்க, நாங்கள் தாங்க முடிவு பண்ணுவோம் எல்லாத்தையும் சொல்லுங்க. அமித்ஷா பேசிட்டாருன்னு சொன்னால் நீங்கள் அமித்ஷான்ற பேரையே மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறீங்களே பதிலில். உங்கள் பதிலில் அமித்ஷா சொன்னது சரியில்லைன்னு சொல்கிற அந்த அந்த வார்த்தையே வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குது? என்ன பயம் உங்களுக்கு? நான் கேட்குறேன், என்ன பயம் உங்களுக்கு? சொல்லுங்கள். அமித்ஷா வந்து இது மாதிரி சொன்னது உண்மைதான், பட் அது சரியில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் என்டிஏ கிடையாது, இது அதிமுக தலைமையிலான கூட்டணி.
ம்.
சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இங்கே இந்தியா கூட்டணி சொல்கிறாங்க, திமுக கூட்டணி தானே சொல்கிறாங்க. நேஷனல் லெவலில் இந்தியா கூட்டணி
அவர் தேசிய ஜனநாயகம், எடப்பாடி பழனிசாமி எல்லா இடத்துலயும் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு தான் சொல்றாரு பெரும்பாலும் பிரச்சாரத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி.
எப்போ? ஆனால் இப்போதாங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இதுவரையும் அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் சொல்லியிருந்தார். அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணி தான் சொல்லியிருந்தார். இப்போ அவருக்கு நெருக்கடி கொடுத்துட்டாங்க, அவருக்கு வேறு வழி இல்லாத இப்போ பிரச்சாரத்தில் சொல்லிட்டு இருக்கார். ஸோ ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து குழப்பத்தில் இருக்கார். மக்கள்கிட்ட போகும்போது அவருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. மக்கள் வந்து நினைப்பாங்கல்ல, பாஜக கூட்டணி ஆட்சியா இல்லை அதிமுக தனித்த ஆட்சியான்னு. அதனால் அந்த பிரச்சனையில மாட்டின்னு சிக்கி தவிச்சுட்டு இருக்கார். அதனால் என்ன பண்ணுறாரு, எதிரணியில் இருக்கிறவங்களை குழப்பணுன்றதுக்காக திசை மாற்றி விஷயத்தை திசை திருப்புறார். நீங்களாம் ஏன் அவமானப்பட்டு அங்கே இருக்கீங்க, நீங்களாம் உங்களால் வந்து ஆளுங்கட்சி எதுவும் கேட்க முடியல, உங்களை பார்த்தா பரிதாபமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறார். அதுக்கு தான் திரும்ப சொல்லிட்டார், நாங்கள் பல விஷயங்களை வெளிப்படையாக பேசுறதுனால நீங்கள் இது மாதிரி கேட்குறீங்க, எங்களுக்கெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் ஒழுங்காக தான் இருக்கோம், எங்களை குழப்பம் பண்ணாதீங்கன்னு அவர் சொல்லிட்டு, எங்கள் இதில் குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டார். அதனால் எல்லாம் இவர் எதிர்பார்க்குற கட்சிகள் எல்லாமே இவருக்கு வந்து நெகட்டிவாக பதில் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக முடியாது, உங்களுக்கும் எங்களுக்கும் சரிபட்டு வராதுன்ற மாதிரியே சொல்லிட்டாங்க.
ம், ம்.
நாங்கள் திமுக கூட்டணியில் தொடர்வோம்னு சொல்லிட்டாங்க. காங்கிரஸ் கண்டிப்பாக இவரை நோக்கி வரவே வராது. இவர் பாஜகவோட இருக்குது, இவர் பாஜக விட்டு வெளில வந்தால் ஒரு வேளை தவெகவோட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த கதவை முதல்ல ஓப்பன் பண்ணாங்க. அதை தெரிஞ்சு தான் பாஜக இவர் இழுத்துன்னு போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் பாஜக கொடுக்குற குடைச்சல் தாங்காமல் மறுபடியும் தவெக கதவை ஓப்பன் பண்ணுன்னு பார்க்குறாங்க. தவெக இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, முதலையாவது பாதிக்கு பாதி நாங்கள் கேட்டோம், நாங்கள் அது இப்போது அதிகாரத்தில் பங்குன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்கள், நீங்கள் வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணுங்கள்.
ம்.
அதிமுக ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்தை வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணாதான் உங்களோட நாங்கள் கூட்டணி வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி யோசிச்சுட்டு இருக்காரு எப்படி டிக்ளேர் பண்ணுறது. இப்போ அவங்க இப்போது அதிமுக தவெக கூட்டணி அமைச்சாங்கன்னா வேறு பல கட்சிகள் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ திமுக அணியிலேயே கூட ஏதாவது பிரச்சனை வந்து சீட்டு பிரச்சனை வந்து அதுலேருந்து கூட அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜக இல்லாத இருக்கணும், அவ்வளோதான். அப்படி இருந்தால் வாய்ப்பு இருக்குது. ஆனால் தவெக போடுற கண்டிஷன் இவங்க ஏற்றுக்கணுமே. தவெக போடுற கண்டிஷன் வந்து 2.5 வருஷம் நான் சிஎம், 2.5 வருஷம் நீ சிஎம், அப்புறம் வந்து எங்களுக்கு குறைஞ்சபட்சம் 80 சீட் எங்களுக்கு, இதெல்லாம் கேட்குறாங்கல்ல. நீங்கள் 80 சீட் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் எத்தனை சீட்டில் போட முடியுங்க? மற்ற கட்சியில் வரும் அவங்களுக்குலாம் வேறு கொடுக்கணும். எத்தனை இடத்துல நீங்கள் எத்தனை இடத்துல போட்டி போடுவீங்க? அதனால் இதுக்கெல்லாம் ஒத்துக்கிறீங்கன்னா நீங்கள் பாஜக விட்டு வாங்க. நீங்களும் பாஜகவும் இருக்கிற இடத்துல நாங்கள் வரமாட்டோம், தவெக நாங்கள் வரமாட்டோம்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் பாஜக விட்டு வாங்கன்றாங்க. இப்போ இவருக்கு தேர்தல் 8 மாதம் இருக்குது, நம்ம எதுக்குடா 10 மாதத்துக்கு முன்னாடி பாஜகவோட கூட்டணி அமைச்சோன்னு இப்போ நொந்து போயிருக்கார் எடப்பாடி. இது இவ்வளோ தூரம் பிரச்சனை ஆகிட்டு இருக்கேன்ட்டு. அதனால் வந்து தேர்தலும் 10 8 மாதம் தள்ளி இருக்கிறதுனால தமிழ்நாட்டு அரசியல் சுச்சுவேஷன்ஸ் வந்து பலவிதமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வர ஜனவரி மாதம், டிசம்பர் ஜனவரி மாதம் tamilnadupolitics ஒரு குண்டக்க மண்டக்க மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தடாலடி மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் யார் எந்த இடத்துல இருப்பான் எப்படி இருப்பான்லாம் சொல்ல முடியாது.
ம். ம்.
திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அவங்களுக்குள்ள அதிகமான இடங்கள் கேட்டு அதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அதுவும் சொல்ல முடியாது. இவர் வந்து பாஜக விட்டு வெளில வந்து இவர் வந்து தவெகவோட அணி அமைச்சு அவங்க கண்டிஷன்ஸ்லாம் ஒத்துட்டு அதிகாரத்தில் பங்களிப்பு போன்ற விஷயங்கள்லாம் ஒத்துண்டு எல்லாத்தையும் ஒத்துட்டு போனார்னா அதில் ஏதாவது மாற்றங்கள் வந்து பல்வேறு பல கட்சிகள் அங்கே போனால் அது இருக்குது. சீமானுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. அவர் முதல்வர் கேண்டிடேட்டாக வரதுக்கு அவர் ஒரு கேண்டிடேட்டாக இல்லை. அதனால் பாஜகவும் வந்து ஓரம் கட்டப்படும். தவெகவோட அதிமுக போச்சுன்னா பாஜக அணியும் ஒன்றும் இல்லாத போயிடும். அப்போ போட்டி நேரடியாக திமுக அதிமுகவுக்குன்னு வரும். அப்போ அது டஃப்பான ஒரு ஃபைட்டாக இருக்கும் அது ஆக்சுவலாக. ஸோ அந்த நிலைமை வருமா இல்லையான்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும் ஆக்சுவலாக.
ம். இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமி இந்த காரணத்தை வச்சு கூட்டணியை முறிச்சிருவாரு, கடைசியில தவெகவுக்கு போயிருவாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க.
அவர் தான் சொல்கிறாரு, பிரம்மாண்டமான ஒரு கட்சி என்னோட இணைய போகுதுன்றாரு.
அதுக்கு
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அதிமுக திமுக தான் பிரம்மாண்டமான கட்சி. அதை விட்டா இப்போ விஜய் தான் இருக்கார். விஜயை பற்றி இன்றைக்கி அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, விஜயோட போய் சேருவீங்களா பாஜக விட்டுட்டு?
ம்.
எங்களோட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிலாம் நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. இல்லை உங்கள் கூட்டணிக்கு விஜய் வருவாருன்னா அது எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிலாம் சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார் ஆக்சுவலாக. அதனால் அவர் என்ன ஐடியா வச்சிருக்காரு தெரியல.
ம்.
ஆனால் அவர் இப்போ தற்சமயத்துக்கு ரொம்ப விரக்தியாக இருக்கார் பாஜகவோட குடைச்சல்னால.
விஜய் வந்தாலும் பங்கு தானே கேட்பாரு ஆட்சியில. விஜய் வந்தாலும் ஆட்சியில பங்கு தானே.
விஜய் ஆட்சியில் பங்குன்றதை உறுதியாக சொன்னாதான் அவர் கூட்டணியே. அதுக்கப்புறம் இல்லை கிடையாது. அதை நீங்கள் வெளிப்படையாக சொல்லணும்.
ம்.
அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொள்கிறதுன்னு சொன்னால் தான் பேச்சுவார்த்தையே நடக்கும், இல்லாட்டி நடக்காது.
ம், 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 ம்.
விஜயோட நீங்கள் பாஜக அதிமுக இருக்கிற அணியில் விஜயும் வரமாட்டார். பாஜக விட்டுட்டு அதிமுக வந்தால் தான் விஜய் வருவார்.
ம்.
இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் வரப்போறார். இப்போ இன்னும் ஒரு 10-15 நாளில் சென்னைக்கு, 10 நாளில் சென்னைக்கு வர்றாருன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு வர்றார். அப்போ அவர் ஏதோ பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அப்போ வேணால் பிரைம் மினிஸ்டர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கானுங்க போயிட்டு, நீங்கள் மேடையில் பேசும்போது அடுத்த முதல்வர் பழனிசாமி தான், எடப்பாடி பழனிசாமின்னு பேசுங்க நீங்கள், இது மாதிரி அமித்ஷா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, அதனால் இங்கே ஒரு பெரிய குழப்பம் நடக்குது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர்கிட்ட போய் நிர்மலா சீதாராமன் மூலமாக பிரைம் மினிஸ்டர்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் பேசுங்க, பேசினா கொஞ்சம் தமிழ்நாட்டில் நிலைமை சரியாகுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை இப்போ எடுத்து வச்சுருக்காங்க.
ம். ம்.
அது பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன பேசுவாரோ தெரியாது.
ம்.
ஆக்சுவலாக
ம், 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 ம். எடப்பாடி பழனிசாமி அவரோட பிரச்சாரம்லாம் எப்படி சார் இருக்கு?
அவருடைய பிரச்சாரம் வந்து கூட்டத்தை சேர்த்துடுறாங்க எப்படியாவது. அதாவது ஏன்னா ஏடிஎம்கேக்குன்னு கீழ் லெவலில் ஒரு ஆதரவு இருக்க தான் சார் செய்யுது. அந்த கூட்டம் சேர்ந்துருது. ஆனால் இவர் பாஜகவோட இருக்கிறதுனால ஓட்டு போடுவான்றது தெரியாது. கூட்டம் சேரும். கூட்டம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல கூட்டம் சேர்க்கிறாரு.
ம்.
ஒரு ரோட் ஷோ மாதிரி பண்ணலை. ஒரு ஜெயங்கொண்டானில் கரெக்டாக ஒரு சாயந்தரம் வேலையில் வந்து மக்கள்லாம் திரண்டு இருக்கிற சமயத்தில் வந்து ஒரு ரொம்ப பிஸியாக ஷாப்பிங் பண்ணுற சமயத்தில் வந்து கரெக்டான ஒரு 3 ரோடு ஜங்ஷனில் நீங்கள் போட்டிங்கன்னா அது அதிமுக தொண்டர்களும் சேரும்போது ஒரு பெரிய மாஸ் கூட்டம் சேர்ற மாதிரியான விஷயம் வரும். ஆனால் ஒரு 20 கிலோமீட்டர் மதுரையில் வந்து ஸ்டாலின் போன மாதிரி போனாருன்னா அது மாதிரிலாம் இவர் போகிற மாதிரி தெரியல. ஒரு சின்ன சின்ன டவுனில் முக்கியமான இடத்துல போடும்போது அது இயல்பாகவே அந்த கூட்டம் சேரும். அதிமுகவுக்கும் ஒரு செல்வாக்கு இருக்குது. மக்களும் அந்த இடத்துல இயல்பாகவே கூட்டம் சேர்ற ஒரு நேரத்தில் சாயந்தரத்தில் போடும்போது மக்கள் இயல்பாகவே கூட்டம் சேர்றது இருக்கிறத பார்க்குறோம். அதனால் வந்து அவருக்கு கூட்டம் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். கூட்டம்லாம் இருக்குது. ஆனால் கூட்டம் இருக்கும்போது மக்கள் வந்து அவங்கக்கிட்ட சில கேள்விகள்லாம் இருக்குது.
ம்.
இவருக்கு ஓட்டு போட்டால் அது கூட்டணி ஆட்சியா, தனிப்பட்ட ஆட்சியா, அதிமுக ஆட்சியா போன்ற பல விஷயங்கள். ரெண்டாவது வந்து திமுக ஆட்சி சுத்தமாக போகணுன்ற எண்ணம் வந்து மக்களுக்கு வந்துட்டாங்கன்னா அது இதுவரையும் வரல. இப்போ கடந்த சமீபத்தில் நடந்த ஒரு கருத்து கணிப்பில் கூட திமுக தான் முன்னணியில் இருக்குது, பின்னாடி அதிமுக தான் இருக்குது. அதில் வந்து அதிருப்தி இருக்கானா அதிருப்தி இருக்குது. ஆனால் ஆட்சியை விட்டு அகற்ற அளவுக்கு அதிருப்தி இருக்கானா அது இதுவரையும் அந்த அதிருப்தி வரல. ஆனால் இன்னொரு பாயிண்ட் இருக்குது. இவங்க வீட்டுக்கு வீடு போகிறதுனால எல்லா வீட்லேயும் ஏதோ ஒரு வகையில் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்னால பயன்பெற்ற ஒருத்தர் இருக்காங்க. அவங்கள வந்து ஓட் பேங்காக மாற்றுற ஒரு விஷயத்தில் டிஎம்கே இறங்கியிருக்காங்க. அதில் எவ்வளோ தூரம் அவங்க சக்ஸஸ் ஆவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ என்ன சொல்லியிருக்காரு இன்றைக்கி எடப்பாடியே சொல்லியிருக்காரு, திமுகவுடைய பணபலம் காரணமாக எங்களுக்கு எங்களால் வந்து கூட்டணி அமைக்க முடியல, திமுகவுக்கு எதிரான கூட்டணி எங்களால் ஏன் அமைக்க முடியலன்னா திமுகட்ட பலபலம் இருக்கின்றார். பணபலம் திமுகட்ட இருக்கா? உங்ககிட்ட இல்லாத பணபலம் யார்கிட்ட இருக்குங்க? 5 4 4 கிட்டத்தட்ட 10 வருஷ காலம் நீங்கள் நெடுஞ்சாலைத்துறையை கையில் வச்சுருந்தீங்க, பிடபிள்யூடியை கையில் வச்சுருந்தீங்க. நீங்கள் வந்து டெண்டர் விஷயங்கள்லாம் பலது கோர்ட்டில் அடிபட்டு போய் வந்ததை நம்ம பார்த்தோம். எனக்கு தெரிஞ்ச என் நினைவு சரியாக இருக்குமானால் கடைசியாக இந்த டெண்டர் கேஸில் வந்து ஹைகோர்ட்டு சொன்ன விஷயம் வந்து விஜிலன்ஸ் கமிஷன் மூலமாக என்கொயர் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். ஆக்சுவலாக டெண்டர் விட்டதில் நடந்த கோல்மால்லாம் அது எடப்பாடி சொல்கிறாரு, எனக்கு கோர்ட்டே என்னை விட்டுடுதுன்னு சொல்கிறார்.
ம்.
அது எவ்வளோ தூரம் கரெக்டுன்னு தெரியல. ஆனால் இந்த திமுக அரசு இந்த அதிமுக மந்திரிகள் மேலே இருக்கிற ஊழல் புகாரை விசாரிக்கிறதுல ரொம்பவே சுணக்கம் காட்டிட்டாங்க, ரொம்பவே மெத்தனம் காட்டிட்டாங்க.
அதோட பலனை இப்போ அனுபவிக்கிறாங்க திமுக.
இப்ப அன்புமணியும் திடீர்னு கூட எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேணும்ன்றாரு.
எல்லா கட்சியும் கேட்பாங்க ஆட்சியில் பங்கு. யாருமே இனிமே வந்து
இல்ல, யாருமே ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்பயோ கலைஞர் இருந்தப்பயோ கேட்டதில்ல.
கருணை கேட்க இப்போ வந்து எல்லாருக்கும் ஆசை வந்தாச்சு. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க,
திமுகவுல யாரும் கேட்கலையே இது மாதிரி.
ஆமாங்க. ஆனால் திமுகவில் என்ன ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கேட்குறாங்க, ஆனால் இப்போ காலம் கனியில அப்படின்னு சொல்கிறாங்க. சிபிஎம் சிபிஐலாம் நாங்கள் ஆட்சியில் பங்கு எங்களுக்கு தேவையில்லைன்றாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு தேவைன்றாங்க. ஆனால் அவங்களாம் வந்து மேலிடம் தான் முடிவு பண்ணணும். இங்கே இருக்கிற லோக்கல்லாம் சொன்னால் சரியாக வராது, மேலிடம் தான் முடிவு பண்ணணும். திமுகவோ அதிமுகவோ ஆட்சியில் பங்குன்ற விஷயத்துக்கு கொள்கை ரீதியான ஒரு அனுமதி இன்னும் கொடுக்கல ஆக்சுவலாக. அதனால் அது எப்போ கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம், ம். ம்.
அதாவது தேவைகள் நெருக்கடிகள் ஏற்படும் போது தான் அதெல்லாம் வரும் ஆக்சுவலாக. அப்போ இவங்க பாஜக விட்டு தாவேக்காட்ட போகும்போது தவெக நெருக்கடி கொடுத்தாங்கன்னா இவங்க வேறு வழி இல்லாத அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்தை எடுப்பாங்க ஆக்சுவலாக.
ம். ம்.
அவங்க அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்த சொல்லாமல் அதிமுகவோட கூட்டணி அமைக்கவே மாட்டாங்க தவெக.
ம்.
அவங்க தனியாக போகிறதா அவங்க ரெடியாக இருக்காங்க. அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி, அவங்க தான் முதல்வர் இருக்காங்க.
ம்.
கடைசி நேரத்தில் 4 முனை போட்டியில் திமுக வெற்றி பெறும்ன்ற ஒரு சூழல் இருக்கிறப்போ, சரி நம்ம பாஜகவோட இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, தவெகவோட சேர்ந்து ஒரு இன்னொரு அணி அமைக்கலாம், அப்போ மற்ற கட்சிகள்லாம் வருவாங்கன்னு எடப்பாடியும் விஜயும் முடிவு பண்ணாங்கன்னா, சேர்றதுக்கு முடிவு பண்ணாங்கன்னா, இந்த கண்டிஷன்ஸ்லாம் விஜய் வைப்பார். அந்த கண்டிஷன்லாம் ஏற்றுண்டா தான் கூட்டணி, இல்லாட்டி கிடையாது.
ம், ம், ம். எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில வரும்ன்றாரு, இருக்குன்றாரு, அப்புறம் இல்லன்றாரு. இருக்காங்களா இல்லைங்களா சார் அவங்க கூட்டணி?
யார் கூட்டணியில்?
அதிமுக கூட்டணியில.
அதிமுக கூட்டணி. அதிமுக கூட்டணி பாமகவை பொறுத்த மட்டும் அவங்க எந்த கூட்டணியும் இல்லை சார். அவங்க வந்து கார்டை ஓப்பனாக வச்சுருக்காங்க.
ம். ம்.
அவங்க தேசிய ஜனநாயக முன்னணியில் கூட கிடையாது, அவங்க என்டிஏல கூட அவங்க இல்லை. அவங்க எலெக்ஷன் நெருக்கத்தில் அவங்க முடிவு பண்ணுவாங்க, எது பெட்டராக இருக்குது, எந்த அணியில் சேர்ந்தால் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே பாமக ரெண்டாக இருக்கிறது ஒன்றாகணும். ரெண்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள வலிமை போயிடும். வலிமை போச்சுன்னா கூட்டணியில் அதிகமான இடங்கள் கேட்க முடியாது. அதனால் அவங்க வலிமையாக இருக்கணும்னா ஒற்றுமையாக இருக்கணும்.
ம்.
அந்த ஒற்றுமையை தேர்தலுக்குள்ளே வருமானா வரும்னு சில பேர் சொல்கிறாங்க, இல்லை வராதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாக பிரிஞ்சிருந்தால் அவங்க வலிமையற்று இருப்பாங்க. அதிகமான இடங்களை கூட்டணி தலைமையை தாங்குற கட்சிகிட்ட கேட்க முடியாது. அதனால் அதிகாரத்தில் பங்கு போன்ற விஷயங்களை ரொம்ப வலியுறுத்த முடியாது. அதனால் அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ வலிமையாக இருக்காங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அதிகாரத்தில் பங்கு அதிக இடங்கள் போன்றவை கேட்க முடியும். ஆனால் திமுக அணியில் அவங்க சேரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஒன்றா இருந்தாலும் சரி, தனியாக சேர்ந்து இருந்தாலும் சரி. ஏன்னா திமுக 3 எலெக்ஷனாக பாமக இல்லாத வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. பாமக இல்லாத இருக்கும்போது அவங்களுக்கு அட்வான்டேஜ். வன்னியர்கள் ஓட்டும் கொஞ்சம் வாங்குறாங்க, வன்னியர்கள் அல்லாதோர் ஓட்டும் வாங்குறாங்க, தலித் ஓட்டையும் வாங்குறாங்க. அதனால் அவங்க வந்து பாமக இல்லாதையே 3 தடவை வெற்றியை பார்த்துட்டாங்க. அதனால் பாமக இல்லாதையே வெற்றி பெற முடியும்னு திமுக நினைக்கிறாங்க. அதனால் திமுக அணியில் பாமக வர்றது கொஞ்சம் டவுட்டு. தேமுதிக வேணா திமுக அணியில் போகலாமே தவிர பாமக போகிறது கொஞ்சம் டவுட்டான விஷயம்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரும் அப்படின்றாரு. ஒரு மெகா கூட்டணிக்கான ஒரு கனவோட இருக்காரு. யாரு வருவாங்க அப்படின்னு தெரியல.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சு 2 மாதம் ஆகுது சார். யாராவது அந்த அந்த தெரு பக்கமே போகிறாங்களா? யாராவது?
ம்.
யாருமே அந்த அந்த சைடே எட்டி பார்க்கலையே.
ம்.
ஏன் எட்டி பார்க்கல?
அது ஏன்னா பாஜக தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கிற பல காரியங்கள்னால அது திமுக அணி வந்து அதுக்கு எதிரான ஒரு விஷயங்களை மக்கள்கிட்ட எடுத்து வைக்கிறதுனால அந்த கூட்டணி எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை பெறும். அதிமுகவே பலவீனமாக இருக்குது, அதிமுகவே ஒன்றிணையாமல் இருக்குது. திமுக எதிர்க்கிறதுக்கெல்லாம் ஒன்றிணைன்னு சொல்கிறாரு. முதல்ல அதிமுக ஒன்றிணைங்க, அப்போ தான் அது பலமாக இருக்கும், அப்போ தான் மக்கள் பார்வையில் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவே ஒன்றிணையலைன்னா எப்படி வெற்றி பெறும் ஆக்சுவலாக? ரெண்டாவது வந்து திமுக எதிர்ப்போட்டுகள் இந்த வாட்டி உங்களுக்கு மட்டும் வராது, திமுக எதிர்ப்போட்டுகள் இந்த வாட்டி விஜய்க்கும் போகும் நிறையா. அப்போ உங்களுக்கு வர ஓட்டு குறையும் இல்லை. விஜய் எடுக்கிற ஓட்டுகள், விஜய் பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்தினார்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டு எடுப்பார். திமுக எதிர்ப்பை பலப்படுத்தினார்னா அதிமுகவுக்கு போகிற திமுக எதிர்ப்பு ஓட்டு எடுப்பார். அதனால் உங்களுக்கு வரப்போகிற ஓட்டே குறையும். நீங்களே பலவீனமாக இருக்கீங்க. சவுத்தில் டெல்டாலாம் நீங்கள் ரொம்ப மோசமாக வீக்காக இருக்கீங்க. போன எலெக்ஷன்லையும் வீக்காக இருக்கீங்க, அதுக்கு முந்தின எலெக்ஷன்லையும் வீக்காக இருக்கீங்க.
ஓபிஎஸ் ஏதோ தனி கட்சி ஆரம்பிக்க போறதா தகவல் வெளியாகிட்டு இருக்கு. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு வேறு வழி கிடையாது சார். அவர் என்ன பண்ணுவார், அவர் வந்து அரசியல் ரீதியாக வந்து ஃபைட் பண்ணணும் இபிஎஸ்ஸை. இபிஎஸ் இவரை சேர்த்துக்க மாட்டேன்றாரு. என்ன சொல்கிறார், காலம் கடந்து போச்சு, இனிமேல் சேர்க்க மாட்டேன்றார் இபிஎஸ். இவர் அரசியல் ரீதியாக தான் அவரை ஃபைட் பண்ணி ஆகணும். அதே கூட்டணியில் இருந்த அதிமுக பாஜக அதே கூட்டணி கண்டினியூ ஆகிறது வச்சுக்கோங்க. அதே கூட்டணியில் தினகரனும் ஓபிஎஸும் இருந்தார் வச்சுக்கோங்க, அது ஒர்க் அவுட் ஆகாது. தினகரனும் ஓபிஎஸும் பலம் பெறதை இபிஎஸ் விரும்புவாரா? உள் ஒதுக்கீடுலாம் வச்சாங்கன்னா அதெல்லாம் குழப்பத்தான் விளைவிக்கும், குழப்பம் தான் விளைவிக்கும். இல்லை இல்லை எனக்கும் எங்களுக்கும் அதிமுக கூட்டணி கிடையாது, பாஜகவுக்கு எங்களுக்கு தான் கூட்டணிலாம் போனீங்கன்னா, நீங்கள் போட்டி போகிற ஓபிஎஸ் போட்டி போடுற இடத்துல அதிமுக ஆட்கள்லாம் ஓட்டு போட மாட்டான். தினகரன் போட்டி போடுற இடத்துல அதிமுக ஆட்கள் ஓட்டு போட மாட்டான். இபிஎஸ் ஆட்கள் போட்டி போடுற இடத்துல தினகரன் ஆட்களோ ஓபிஎஸ் ஆட்களோ ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ உள்ளடியெல்லாம் நடக்கும்ல, உள்ளடி வேலை நடக்கும்ல. அதான் இது குழப்பத்தை தான் வழிவகுக்கும். ஸோ நீங்கள் தனியாகவே ஒரு அரசியல் கட்சி ஃபார்ம் பண்ணியோ இல்லை அதிமுகவில் இருக்கிற ஆட்களை இழுத்தோ நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணணும். பண்ணலைன்னா நீங்கள் இபிஎஸ்ஸை வீழ்த்த முடியாது. இல்லை இல்லை அதிமுகவுக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னா, நீங்கள் அதிமுகவுக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டீங்கன்னா அதிமுக பலமடைஞ்சதுன்னா இபிஎஸ் பலமடைவார். இபிஎஸ் பலமடைஞ்சால் உங்களை அவர் சேர்க்கவே மாட்டார். உங்களை அரசியல் இதே முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போது ஜெயலலிதாவுக்கும் ஜானகிக்கும் போட்டி வந்தது. ஜானகிக்கு பின்னாடி வீரப்பன் இருந்தால் வச்சுக்கோங்க. ஜெயலலிதாவுக்கும் ஜானகிக்கும் போட்டி வந்தது 87 கட்சி பிரிஞ்ச போது எம்ஜிஆரோட ஒய்ஃப் ஜானகின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா விட்டு கொடுத்தாங்களா? ஃபைட் பண்ணாங்கல்ல, ஃபைட் பண்ணி ஜெயிச்சாங்கல்ல, ஜெயிச்சு கட்சியை கைப்பற்றினாங்கல்ல. அதனால் அதிமுகவுக்கு எதிராக நான் எதுவும் பண்ண மாட்டேன்னா, நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்கன்னா பலம் பெற போகிறது எடப்பாடி தான் பலம் பெறுவார். நீங்கள் இதெல்லாம் பாரபட்சம்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் அரசியல் ரீதியாக ஃபைட் பண்ணுங்கள். தனி அமைப்பு வைங்க, கூட்டம் போடுங்க, ஆட்களை சேருங்க, எம்எல்ஏக்களை இழுங்க, எல்லாம் பண்ணுங்க. உங்களால் பண்ண முடியல, எனக்கு அந்த வசதி இல்லைன்னா விட்டுட்டு பேசாமல் இருங்க, அவ்வளோதான்.
ம்.
பாஜகவோட சேர்ந்துட்டு அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் இபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும்னா நீங்கள் அதுக்கு ஸ்ட்ராங்காக களத்தை வந்து அமைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் இப்போவே கோட்டை விட்டீங்க, ரொம்ப நாள் கடந்து போச்சு, காலம் கடந்து போச்சு.
ம்.
ஆனால் இனிமேலும் நீங்கள் டெய்லி பண்ணீங்கன்னா நீங்கள் அரசியல்லேருந்து உங்களை ஓரம் கட்டிடுவாங்க ஆக்சுவலாக.
ம்.
இன்னொன்னு விஜய் கூட கூட்டணி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு வியூகத்தையும்.
அதுக்கான கதவை அவர் திறந்து வச்சிருக்காரு. ஏன்னா அவர் அரசியலில் வந்து இருப்பு இருக்கணும் இல்லையா அவர். அதனால வந்து இந்த பாஜக கூட்டணியில் கடைசி நிமிஷத்தில் எடப்பாடி பேச்சை கேட்டுட்டு, எடப்பாடி வந்து தினகரனையோ ஓபிஎஸ்ஸை பற்றி ஒன்றுமே பேசுறது கிடையாது. அவங்க கூட்டணியில் இருக்காங்களா இல்லைன்னு பேசுறதே கிடையாது. நாளைக்கு வந்து எடப்பாடி பேச்சை கேட்டுட்டு அவங்க கட்டி விட்டாங்கன்னா பாஜக என்ன பண்ணுறது? அப்போ ஏதோ ஒரு இடம் வேணும் இல்லை, அதுக்காக அந்த கதவை திறந்து வச்சிருக்காரு. அது அரசியல் ரீதியான ஒரு விஷயம்தான், அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு என்னோட அபிப்பிராயம்.
ம்.
ஏதோ ஒரு வகையில் நீங்கள் உண்மையில் அதை போயிட முடியாதுல்ல, you have to fight இல்லையா? அப்போ எடப்பாடி நீங்கள் ஃபைட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அதனால் அது வந்து சரிதான், அந்த விஷயம் சரிதான். ஆனால் நீங்கள் பாஜக கூட்டணி நீங்கள் எடப்பாடியை தோக்கடிக்கணும்னா நீங்கள் ஒரு தனி அமைப்பை கட்டமைச்சு உங்களுக்கான ஆதரவை திரட்டி நீங்கள் போராட வேண்டிய அவசியம் இருக்குது. அதை நீங்கள் டிலே பண்ண பண்ண எடப்பாடி பலம் பெற்று கொண்டே இருப்பார்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.